கடற்றொழில் மற்றும் நீரியல் வள கௌரவ அமைச்சர் சந்திரசேகரன் அவர்களும் கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் ilankumaran அவர்களும் இன்று உசன் மக்களை சந்தித்தனர். அமைச்சர் கருத்து தெரிவிக்கும் போது 25 பேருக்கும் வாகனங்களோ அல்லது சொகுசு வாகனங்களோ கேட்கவில்லை என்றும் அரசியல் என்பது வயிறு வளர்ப்பதற்கல்ல என்பதனையும் குறிப்பிட்டு பேசினார். இந்நிகழ்வில் பெருமளவான மக்களும் கலந்து கொண்டிருந்தனர்.
அது கேபினட் மினிஸ்டர். கேபினட்ல இருக்கிறது 25 பேர். அந்த தோளோட சேர்த்து, anurakumara நம்மளோட ஜனாதிபதியோடு சேர்த்து 26 பேர் தான் கேபினட்ல இருக்கு. அந்த 26 பேர்ல நானும் ஒரு. எங்கள் யார் வந்திருக்கான்னு தேடி பார்த்தீங்களா? எத்தனை போலீஸ்காரன் வந்திருக்கான்னு தேடி பார்த்தீங்களா? எத்தனை வாகனம் வந்திருக்குன்னு பார்த்தீங்களா? இல்லை. அப்ப நாங்க சொல்லுகின்றோம் என்னன்னு கேட்டா வேற எதுவும் இல்லை, நான் மாத்திரமல்ல, நாங்க எங்களோட 25 பேருமே பாதுகாப்பு எடுக்க இல்லை. நான் சொல்றேன் என்னன்னு கேட்டா, நீங்க எல்லாம் ஒரு மாற்றத்தை எதிர்பார்த்தீங்க. அந்த மாற்றத்தை செய்வதற்காக நாங்க ஆரம்பிச்சிருக்கிறோம். அதனால வேண்டி நீங்க எல்லாம் எங்களை நம்பி வாக்களித்த, மாற்றத்துக்காக வாக்களித்த உங்களுடைய அந்த எண்ணம் எதிர்பார்ப்பு வீண் போகவில்லை. அது மாத்திரமல்ல, நீங்க எல்லாம் எதிர்பார்க்கின்ற எங்களுடைய வாழ்க்கையிலையும் மாற்றங்கள் வர வேண்டும், எங்களுடைய கிராமங்கள் முன்னேற வேண்டும், எங்களுடைய வீதிகள் புனரமைக்கப்பட வேண்டும், எங்களுக்கு இருக்கின்ற பிரச்சனைகள் தீர்க்கப்பட வேண்டும், தேசிய பிரச்சனையை தீர்ப்பதற்காக சமத்துவத்தின் அடிப்படையில் பிரச்சனைகளை அணுகுமுறை செய்ய வேண்டும். அப்ப அந்த பிரச்சனைகளுக்கான அணுகுமுறையை கையாளுவதற்கு தயாரான நிலையில் இன்றைக்கு தேசிய மக்கள் சக்தி இருக்கின்றது. அதனால வேண்டி வாக்களித்த நீங்க எல்லாருமே எந்த ஒரு கடுகளவேனும் துன்பப்படுவதற்கோ மனஸ்தாபப்படுவதற்கோ சந்தர்ப்பம் கிடையாது. அந்த சந்தர்ப்பத்துக்கு உங்களை நாங்கள் ஆளாக்க மாட்டோம். நீங்கள் எங்கள் மீது வைத்திருக்கின்ற நம்பிக்கைக்கு கடுகளவேனும் தீங்கு விளைவிக்க மாட்டோம். அடுத்ததாக நாங்கள் என்ன சொன்னோம்? நாங்கள் சம்பளம் எடுக்க போறது இல்லைன்னு நாங்கள் சொன்னோம். எம்பி மாதிரி யாருமே அமைச்சர்மார்கள் யாருமே சம்பளம் எடுக்கிறதுனா அந்த சம்பளத்தை பொது நிதியத்தில் தான் வைக்கப் போகின்றோம். அதே மாதிரி எடுக்க அன்ற தோழர் போன மாதம் முதலாவது சம்பளத்தை வாங்கினார் ஜனாதிபதி என்ற வகையில. அது முதலாவது சம்பளமே பொது நிதியத்தில் தான் வச்சார். ஏன்னு கேட்டு நாங்கள் இதை நாங்கள் இவ்வாறு சொல்றோம் என்னன்னு கேட்டா, அரசியல் என்பது சும்மா அந்த வயிறு வளர்ப்பதற்கான ஒரு செயற்பாடு அல்ல.
அரசியல் என்பது மக்களுக்கு சேவை செய்வது. அப்ப நமக்கு தேவை இருக்குது, இன்றைக்கு இல்லாவிட்டாலும் நாளைக்காவது. அரசியல் என்று வருகின்ற போது அந்த அரசியலை மக்கள் சேவைக்காக செய்கின்றவர்களுக்கான சந்தர்ப்பமாக மாற்றி அமைப்பது. அதனால் இதனால் வரைக்கும் எப்படி இருந்துச்சு? சம்பளம் கிடைத்தது, ஏனைய சொகுசு வாகனங்கள் பெற்றுக் கொள்வதற்காக வாகன பெர்மிட் கிடைத்தது, வாகன பெர்மிட்டை 8 கோடி ரூபாவுக்கு விற்கக்கூடிய வாய்ப்பு கிடைத்தது, பார் பெர்மிட் கிடைத்தது. பார் பெர்மிட்டையும் என கஷ்டப்படுகின்ற பெண்களுக்காக சாரை வார்த்து கொடுத்த நம்முடைய வள்ளல்கள் கூட இருக்கிறாங்க. என்ன?